விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். இலங்கையில் சிகரெட் பாவனையினால் நாளாந்தம் ஐம்பது பேர் உயிரிழப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இலங்கையில் சிகரெட் பாவனையால் நாளாந்தம் ஐம்பது பேர் உயிரிழப்பதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபதாயிரம் பேர் புகைப்பிடிப்பதால் உயிரிழப்பதாக அந்த நிலையம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. நாளை அனுஷ்டிக்கப்படவுள்ள உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இலங்கையில் சிகரெட் பாவனை ஒன்பது தசம் ஒன்று சதவீதத்தால் குறைந்துள்ளதோடு இளைஞர்கள் மத்தியில் சிகரெட் பாவனை வேகமாக குறைந்து வருவதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. புகையிலை நிறுவன அறிக்கையின்படி கடந்த ஆண்டில் சிகரெட் உற்பத்தி பத்தொன்பது சதவீதம் குறைந்திருக்கிறது. உலகில் சிகரெட் பாவனை குறைவடைந்து வரும் நாடுகளில் இலங்கை முன்னேற்றமடைந்தாலும் சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்கள் இன்னும் சிகரெட் பாவனையில் ஈடுபடுவதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. கிராண்ட் பாஸில் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் உள்ள கால்வாயிலிருந்து இனம் தெரியாத பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினருக்கு நேற்று மாலை கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்தவர் இதுவரையில் அடையாளம் காணப்படாத நிலையில் சடலம் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். நாட்டில் வறுமை விகிதம் இருபத்தி ஆறு சதவீதமாக அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பதினைந்து சதவீதமாக காணப்பட்ட நாட்டின் வறுமை விகிதம் தற்போது இருபத்தி ஆறு சதவீதமாக அதிகரித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கிறார். குறித்த நிகழ்வில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார, நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.